வணக்கம் மிஸ்டர் ஹிப் ஹாப் தமிழா ஆதி. அப்புறம் நீங்க பேசின வீடியோவை நான் பார்த்தேன். அதுக்கு வீடியோ துவக்கத்துல நீங்க என்ன பேசுறீங்க? ரொம்ப கருத்தால மிக்க பாடல்களா நாங்கள் இது பண்ணிருக்கோம், சமூக பிரச்சனைகளை பேசிட்டு இருக்கோம். இது சமூக பிரச்சனை, கிளப்புல மப்புல தெரியுது பொம்பளை என்னடி நடக்குது செந்தமிழ் நாட்டுல. இந்த பாட்டு நான் கேட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்ச பா, உங்களுடைய ரொம்ப பிடிச்ச பாட்டு அதான். அதை பார்த்தா அப்புறம் தான் நீங்க பாரதி, நான் பாரதி அப்படிங்கிறதே நான் முடிவு பண்ணேன். நீங்க ஒரு தமிழ் பாரதி, சரியா? நான் கூட தான் முண்டாசு கட்டியிருக்கேன், நானும் பாரதி தான். உம் உங்களை கலாய்க்கலாமே அப்படின்னு பார்த்தேன். இவங்க திட்டுறாங்க அப்படி இப்படிலாம் நீங்க பேசுனீங்க பாருங்க, எனக்கு அப்பதான் ஷாக்கு. இப்ப இவர் யாரு இவ்வளவு சொல்றாரு, யாருன்னு இவங்க, நானும் உன்னை மாதிரி களவாணி பேதான் அப்படிங்கிற மாதிரி. சரி, உங்களை விடுவோம் இந்த பிரச்சனையை. இந்த குரூப்ல வந்து ஆன்டி நேஷனல் எலமெண்ட் பேசுறாங்க. இந்த ஆன்டி நேஷனல், பாகிஸ்தான் செல்வோம், இந்த வார்த்தைகள்லாம் நீங்க எங்க கேட்டிருப்பீங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த ரெண்டு வருஷமா நம்ம அதானே கேட்டிருக்கோம், நாடாளுமன்றத்துல, சட்டமன்றத்துல, எல்லா பக்கமும். அப்புறம் அது நீங்க இந்துத்துவா தானே, சும்மா சொல்லணும், கூச்சப்படக்கூடாது. ம் பிஜேபி காரர் தானே நீங்க, கண்டுபிடிச்சனா? அதாவது இந்த போராட்டம் ஃபர்ஸ்ட் டே நீங்க சொன்ன மாதிரி இந்த ஜல்லிக்கட்டு, alanganallur ல இருக்கிற கைது பண்ணவங்களை விடுவிக்கணும், இப்படிதான் போச்சு. ஆனா இந்த போராட்டத்தோட வெற்றி என்ன தெரியுமா உங்களுக்கு? இது வந்து திமுக அதிமுக அப்படின்னு எந்த அடையாளத்தை நோக்கியும் இது போகல. இந்த மெயினா எப்படி போச்சு அப்படின்னா, இது ஒரு இன்க்ளூசிவ். இங்க வந்து எல்லாருமே வரலாம். நீங்க சொல்றீங்கல்ல இஸ்லாமியர்கள் வந்தாங்கன்னு, பிஜேபி காரங்க வந்தாங்க. நானே பார்த்தேன், ஒரு பத்து பதினஞ்சு பேர் எல்லாம் பிஜேபி ஆட்கள், ஏபிவிபி காரங்க எல்லாரும் வந்தாங்க. இது ஒரு இன்க்ளூசிவான ஒண்ணு. அங்க திக காரன் இருந்தான், திமுக காரன் இருந்தான், அதிமுக காரன் இருந்தான், பொதுமக்கள் இருந்தாங்க, குழந்தைகளை கூட்டு வந்தாங்க, பெண்கள் வந்தாங்க. இவ்வளவு பேரும் வர முடிஞ்ச போராட்டம் இது வரைக்கும் இந்தியாலேயே கிடையாது. இது ஒரு இன்க்ளூசிவான ஒண்ணு, யாரு வேணாலும் வரலாம். அதனால வந்து ஆன்டி நேஷனல் எலமெண்ட் பேசுனாங்கன்னு நீங்க இல்ல, தமிழனா இருக்கிறதுங்கிறதே ஆன்டி நேஷனல் ஒண்ணு தாங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க, நடிக்காதீங்க அப்படியே. உம் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம் பன்னீர்செல்வம் கிடையாது. அவர் மிச்சர் சாப்பிடல, மோடி தான் மிச்சர் சாப்பிட்டாரு. இப்ப கூட பன்னீர்செல்வம் அவரால முடிஞ்ச நடவடிக்கை எடுத்திருக்காரு. மோடி என்ன பண்ணாரு? என்ன பண்ணாரு? உங்களுக்கு பயமா இருக்குல்ல மோடி எதிர்க்க? கால் பொறுக்கி கொல்லப்பட்ட மாதிரி நாமும் கொல்லப்படுவோம் இருக்குல்ல. ஆஹ் இஸ்லாமியர்கள் கொன்னுட்டு ஆட்சிக்கு வந்தவங்க சும்மா நடிக்கக்கூடாது. நம்மளுடைய அரசியல்வாதிகளை விட அவர்கள் மோசமானவர்கள். நாம இன்னைக்கு நல்ல நிலைமையில் இருக்கோம் அப்படின்னா அது காரணம் நம்ம திராவிட பின்னணியில வந்தது. சும்மா வந்து ஆன்டி நேஷனல் எலமெண்ட், என்ன ஆன்டி நேஷனல் எலமெண்ட் பேசினாங்க? நம்ம ஆக்சுவலா மோடியை பத்தி தான் பேசிருக்கணும். இந்த கூட்டத்துல மேக்சிமம் பேசின எல்லாருமே வந்து பன்னீர்செல்வத்தை பத்தி தான் ரொம்ப கேவலமா பேசினாங்க. அதுவும் என்ன, நேத்தி நைட்டு யாரும் பேசல, ரெண்டாவது நாளே ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இதெல்லாம் பேசுறதுனா நம்ம ரெண்டாவது நாளே பேசியிருக்கணும், சரியா? நானா ஸ்டேட்டஸ் போட்டேன் நானு. நீங்க ஏன் இப்ப பேசுறீங்க அப்படின்னா, இன்னைக்கு காலைல கார்த்திகேய சிவசேனா பத்தி பேசினாரு, ஓகேங்களா? இன்னைக்கு நீங்க பேசுனீங்க, மத்திய அரசு தமிழக அரசு ஒரு முடிவுக்கு வந்துருச்சு, இந்த போராட்டத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துடணும்னு. அதன் தொடர்ச்சியா கார்த்திகை சிவசேனா பத்தி பேசியிருக்காரு. இப்ப நீங்க பேசுறீங்க, ஐயோ போச்சு ஆன்டி நேஷனல். இப்ப என்ன தெரியுமா பண்ணா மத்திய அரசு? போச்சு ஆன்டி நேஷனல், தீவிரவாதிகள் உள்ள புகுந்துட்டாங்க, ஐஎஸ்ஐஎஸ், இதுதான் காரணமா காட்டுவோம் கூட்டத்தை கலைக்க. நம்ம ஆட்கள் வந்து ஏன் தெரியுமா ரொம்ப தெளிவா இருந்தாங்க, தலைவன் ஒருத்தர் இருக்கவே கூடாதுன்னு. ஒரு தலைவனை வந்து ஈஸியா காலி பண்ணிட முடியும். கூப்பிடுவாங்க தனியா, தம்பி உங்களுக்கு எதிர்காலம் இருக்கு தம்பி. நீங்க கூட பயந்ததை பார்த்தேன், கோக்கு பெப்சுக்கு நான் இது பண்ணல, நான் பீட்டாக்கு எதிராக நான் தனிப்பட்ட முறையில் நான் பேசவே இல்லை. உங்க பேச்சுல பயம் நிறைய தெரிஞ்சது தம்பி.
அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இப்படிலாம் நீங்க பேசுற ஒரு தலைவன் நம்ம ஈஸியா காலி பண்ணிட முடியும். அவனை இது பண்ணி உங்களோட எதிர்காலத்தை பாத்துக்கோங்க தம்பி, இப்ப ஏன்டியா சொல்லி உங்களுக்கு நாளைக்கு வேலை கிடைக்காத மாதிரி பண்ணிடணும், ஒரு பயம் வரும். சோ இந்த மாதிரி இது பண்ணுவாங்க. அதனால இந்த கூட்டத்துல யாரையுமே நம்ம கை காட்ட முடியல, இவன் தான் தலைவன். இப்ப நீங்க போறதுனாலே கூட்டம் கலந்துரும் எனக்கு தோணல. சிவசேனா பத்தி பேசியே அவங்க கேட்கல, ஓகேவா? தலைவர்களை நம்ம காலி பண்ணிட முடியும். இப்ப திமுக வர்றான் அப்படின்னா உடனே வந்து அதிமுக காரர்கள் சொல்லிடுவாங்க, இது வந்து எதிர்கட்சிகள் சதி. சீமான் வர்றாரு அப்படின்னா வந்து இவர் உளவுத்துறை ஏஜென்ட். யார் வந்தாலும் இப்படி ஒரு முத்திரை ஊத்துற முடியாது. அதனாலதான் இவங்க தலைவர்னு ஏத்துக்கல. தலைவர்கள் ஈஸியாக வெளியே போகக்கூடியவர்கள், உங்களை மாதிரி பயப்படக்கூடியவர்கள், ஓகேவா? இப்போ வந்து கூட்டத்தை கலைக்க தான் இப்படி பிளான் பண்றீங்க. அடுத்து ஆர்ஜே பாலாஜி வருவார், அவர் டிமானிட்டைசேஷன் அன்னைக்கு பேசினதே நான் பார்த்தேன். அடுத்து அவர் சொல்லுவார், மோடியை பத்தி என்னங்க இப்படி பேசிட்டாங்க அப்படின்ட்டு. கூட்டத்துக்குள்ளார சில பேர் பூந்தாங்க, நீங்க இல்ல உங்களை மாதிரி பிஜேபி ஆட்கள் தான் பூந்திருக்காங்க. இதெல்லாம் நாங்க தெரிஞ்சு வச்சே தான் கவனிச்சுக்கிட்டு இருக்கோம், சரியா? அதனால கூட்டத்தை நீங்க கொச்சப்படுத்தாதீங்க. குறிப்பா வந்து இஸ்லாமியர்கள் அப்படி இப்படி எல்லாம் பேசாதீங்க. அவர்கள் நம்மளுடைய சகோதரர்கள், சரியா? நமக்கு அவர்கள் உணவு கொடுத்திருக்காங்க, இன்னைக்கு கொடுக்கல. இது வந்து போராட்டத்துக்காக வந்து பிரியாணி போட வந்த ஆட்கள் அவங்க கிடையாது. அவங்க சென்னை வெள்ளத்துல இருந்தே பண்ணிருக்காங்க. முதல்ல வந்து அதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. நன்றி.